ராஜ்கிரன் சொல்லியும் மகள் கேட்கல. அப்பாவை எதிர்த்து வெளியேறி மாமியாரிடம் தர்ம அடி வாங்கிய ராஜ்கிரன் வளர்ப்பு மகளுக்கு நடந்த கொடுமை. நடிகர் ராஜ்கிரன் இயக்குனராகவும் பல வருடங்களாக சினிமாவில் பிரபலமாக இருக்கிறார். அதே நேரத்தில் சமுதாயத்திலும் நல்ல மரியாதை இடத்தில் இருக்கிறார். இந்த நிலையில் தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அவருடைய வளர்ப்பு மகள் பிரியா சன் டிவியில் ஒளிபரப்பான நாதஸ்வரம் சீரியல் மூலமாக பிரபலமடைந்த நடிகர் முனீஷ் ராஜாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அது அந்த நேரத்தில் பெரிய அளவில் பேசப்பட்டது. அப்போது ராஜ்கிரண் பிரியா தன்னுடைய சொந்த மகள் இல்லை என்றும் வளர்ப்பு மகள்தான் என்றும் கூறியிருந்தார். அதோடு அந்த சீரியல் நடிகர் தன்னுடைய வளர்ப்பு மகளை திருமணம் செய்தது சொத்துக்காகத்தான், இனி அவருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அவர் சினிமா வட்டாரத்தில் என்னுடைய பெயரை எந்த இடத்திலும் பயன்படுத்தக்கூடாது என்றும் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதற்கு பிரியா மற்றும் முனீஷ் ராஜா பல இன்டர்வியூக்களில் கலந்து கொண்டிருந்தார்கள். இதே போல ஜீ தமிழ் நிகழ்ச்சியில் இவர்களுடைய திருமணத்தையும் நடத்தியிருந்தனர். இப்படியான நிலையில் கடந்த வருடத்தில் பிரியா தான் முதன் முதலில் முனீஷ் ராஜாவை பிரிந்து விட்டதாகவும் அவர் தன்னை அடித்து கொடுமைப்படுத்துகிறார், என் அப்பா அம்மாவிடம் சென்று நகை பணம் வாங்கிட்டு வர சொல்லி கட்டாயப்படுத்தினார், எனக்கு சாப்பாட்டுக்கு கூட காசு தராமல் கொடுமைப்படுத்தினார், என்னுடைய அப்பா தான் சிலர் மூலமாக எனக்கு சில உதவிகளை செய்திருக்கிறார்கள் என்று பேசியிருந்தார். அதற்கு பிறகுதான் முனீஷ் ராஜாவை விட்டு பிரிந்து வந்துவிட்டேன், இனி அவரோடு சேர்ந்து வாழ மாட்டேன், தன்னுடைய அப்பா மற்றும் அம்மாவின் அன்பை புரிந்து கொண்டேன், இனி நான் அவர்களை விட்டு போக மாட்டேன் என்றும் பிரியா பேசியிருந்தார். இந்த நிலையில் பிரியா இப்போது மீண்டும் முனீஷ் ராஜா மீது சில குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறார். அதாவது திருமணத்திற்கு பிறகு என்னுடைய அம்மா அப்பா என்னிடம் ஆரம்பத்தில் பேசவில்லை, ஆனால் கொஞ்ச நாட்கள் போன பிறகு என்னுடைய அம்மா என்னிடம் பேச தொடங்கினார். அப்போது முனீஷ் ராஜாவின் அம்மா, உங்க அம்மா பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, நீ நகை பணம் எல்லாம் வாங்கிட்டு வா, அவங்க கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு பணம் தந்துட்டு இருக்கிறது நம்ம குடும்பத்துக்கு போதாது, உங்க அம்மாவிடம் நூறு பவுன் நகை வாங்கிட்டு வா என்று எனக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டே இருந்தார். மேலும் என்னுடைய மாமியார் என்னை கெட்ட வார்த்தையால் திட்டிக் கொண்டே இருப்பார். அந்த கெட்ட வார்த்தையை சொல்லித்தான் என்னை கூப்பிடவே செய்வார். நான் நகை கொண்டு வரவில்லை என்ற ஆதங்கம் அவர்களுக்கு அதிகமாக இருந்தது. அதனால் என் அம்மா என்னிடம் பேச தொடங்கியதும் உன் அம்மாவிடமிருந்து நகையை வாங்கிட்டு வா என்று அவர்கள் என்னை திட்டிக் கொண்டிருந்தார்கள். கையில் கிடைக்கும் பொருட்களை எல்லாம் தூக்கி வீசி என் கணவரும் என்னை அடிப்பார். அதுபோல முனீஷ் ராஜாவின் அம்மாவும் என் மீது பொருட்களை தூக்கி வீசி அடித்திருக்கிறார். அதற்கு முனீஷ் ராஜா நகை வாங்கிட்டு வந்தால் எங்க அம்மா உன்னை அடிக்க மாட்டாங்க என்று என்னிடம் சொன்னார். அதன் பிறகுதான் நான் இந்த வாழ்க்கை நமக்கு சரியில்லை என்று அதிலிருந்து விலகிவிட முடிவெடுத்தேன் என்று பிரியா பேசியிருக்கிறார். தன்னிடமிருந்து பணம் பறிப்பதையே நோக்கமாக வைத்துள்ள முனீஷ் தற்போது வரை மிரட்டல் விடுத்து வருவதாக பிரியா ராஜ்கிரண் பகீர் கிளப்பியுள்ளார்.